வேலையிடத்துல பாலின சமத்துவம் பெண்களின் திறமைக்கான அங்கீகாரமே தவிர ஆண் பெண் ஒதுக்கீட்டு முறையிலானது இல்ல அப்படின்னு அதிபர் தர்மன் சண்முகரத்னம் தெரிவிச்சிருக்காரு. சிங்கப்பூர் மாதர் அமைப்புகளின் மன்றம் ஏற்பாடு செஞ்ச உச்சநிலை கூட்டத்துல பங்கேற்று பேசினப்போ அதிபர் இத சொன்னாரு. அந்த கூட்டம் பாலின சமத்துவம் பத்தின செயல்பாடுங்கிற தலைப்புல வியாழக்கிழமை நடந்துச்சு. குடும்ப சூழலுக்கேற்ற நீக்கு போக்கு வேலை ஏற்பாடுகளை செய்யுமாறு முதலாளிகளுக்கு அழைப்பு விடுத்த அவரு மூத்த நிர்வாக மட்டத்திலான பொறுப்புகள்ல பெண்களின் பிரதிநிதித்துவத்தை அதிகரிக்குமாறு கேட்டுக்கிட்டாரு. அனைத்துலக ரீதியிலான பாலின சமத்துவ நடவடிக்கைகள்ல சிங்கப்பூர் சிறப்பா செயல்படுதுன்னு அவரு சொன்னாரு. பெண்கள் வெளிப்படுத்தக்கூடிய திறன்கள் அனைத்திலையும் முதலாளிகள் கவனம் செலுத்த வேண்டுமே தவிர ஆண்கள் எளிதா சாதிக்கும் அம்சங்களின் அடிப்படையில அவர்கள் மதிப்பிடப்படுவதை தவிர்க்கணும்னு கேட்டுக்கிட்டாரு. பெண்கள் இந்த வேலையை தான் செய்யணுங்கிற வழக்கத்தை தாண்டி அவங்கள நவீன உற்பத்தி, தொழில்நுட்பம் போன்ற துறைகள்ல வேலையில அமர்த்த முதலாளிகள் முன்வரணும் அப்படின்னு திரு தர்மன் சொன்னாரு. இந்த மாதிரி முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு தமிழ் முரசின் செயலியை பதிவிறக்கம் செய்யுங்க. தமிழ் முரசுக்காக லாவண்யா வீரராகவன்.